கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று மிக முக்கியமான ஒரு தலைப்பில் உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். மன அமைதியை தரும் சரியான அகீதா என்பதுதான் இன்றைய தலைப்பாகும். உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனம் என்பது ஒரு அற்புதமான விஷயமாகும். நம்முடைய மனங்கள் எப்போதும் நலமாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். இதுதான் வெற்றிக்குரிய அடிப்படையாகும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய மனதை நலமாக ஆரோக்கியமாக வைத்திருந்தால் நிச்சயமாக அவன் இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழுவான். அதே நேரத்தில் மறுமையிலும் அவனுக்கு வெற்றி கிடைக்கும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள், உடம்பிலே ஒரு சதை துண்டிருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் உடல் முழுவதுமே சீராகும். வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதுமே கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அந்த சதை துண்டு தான் இதயம் என்று சொன்னார்கள். இப்போ அந்த இதயம் சீராகிற போது அவனுடைய எல்லா உறுப்புகளும் சீராகும். அவனுடைய கண் சீராகும், காது சீராகும், அவனுடைய நாக்கு சீராகும், அவனுடைய கரங்கள், கால்கள், மர்ம உறுப்பு என்று எல்லாமே சீராகிவிடும். இந்த இதயத்தை ஒரு மனிதன் சரியான முறையிலே பராமரிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சில செய்திகளை சொல்வதற்காக வேண்டி சத்தியம் செய்வான். இது அல்லாஹுடைய ஒரு உஸ்லூபாகும். குர்ஆனை நீங்கள் படிக்கிற போது சில விஷயங்களை மக்களுக்கு வலியுறுத்தி சொல்வதற்காக சத்தியம் செய்வான். அவ்வாறு அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிற போது சில நேரங்களில் ஒரு தடவை சத்தியம் செய்வான். வல் அசுர் என்று ஒரு தடவை தான் அந்த சூறாவிலே சத்தியம் வருகிறது. சில இடங்களிலே இரண்டு மூன்று தடவைகள் வரும். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன் என்று நான்கு தடவைகள் இந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். ஆனால் ஒரு சூறாவிலே சூரத்து ஷம்ஸ் என்ற அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக அல்லாஹு தஆலா பதினோரு சத்தியங்கள் செய்கிறான். வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா என்று பதினோரு தடவைகள் சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், கது அஃப்லஹ மன் ஜக்காஹா வகது ஹாப மன் தஸ்ஸாஹா.
யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ, தூய்மையாக வைத்திருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக வெற்றி. யார் தன்னுடைய இதயத்தை கரைபடிய வைத்திருக்கிறாரோ நிச்சயமாக அவருக்கு தோல்வி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது ஒரு அடிப்படையான பேசிக்கான விஷயமாகும். நம்முடைய உள்ளம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உள்ளம் நலமாக இருக்க வேண்டும், உள்ளம் சீராக இருக்க வேண்டும். அப்போது அந்த உள்ளம், அந்த இதயம், அந்த மனம் அமைதி அடையும். இந்த மன அமைதி குலைகிற போது நிச்சயமாக நிறைய பிரச்சனைகள் மனிதனுக்கு தோன்றுகின்றன. மன அமைதியை மனிதன் இழந்துவிட்டால் அவனால் இந்த உலகத்தில் சீராக வாழ முடியாது, சீராக சிந்திக்க முடியாது, சீராக அவனுடைய நடத்தைகள் அமையாது, அவனுடைய ஒவ்வொரு காரியமுமே குழம்பி போவதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் மனநோயாளிகளாக இருப்பதாக உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். இந்த மனநோயாளிகள் என்ற நிலையில் பெர்சன்டேஜ் விகிதாசாரம் வித்தியாசப்படலாம். ஆனால் எல்லோரும் ஒரு ஒரு விதமான மனநோயாளிகளாக இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே இன்றைய உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம், குறிப்பாக இந்த கைத்தொழில் புரட்சி, தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், பொருள் முதல் நிலைவாதம், அதாவது இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற சிந்தனை, குளோபலைசேஷன் என்ற பூகோள மயமாக்கல், இவ்வாறான பல குழப்பங்களால் இன்றைக்கு மனிதன் நிம்மதியை இழந்து வாழ்வதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக பல மனப்பிறழ்வுகளுக்கு மனிதன் உள்ளாகி இருக்கிறான். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி என்று சொல்லக்கூடிய நிறைய குழப்பங்கள், உணர்வு ரீதியான பிரச்சனைகள், சிந்தனை ரீதியான பிரச்சனைகள், நடத்தை ரீதியான பிரச்சனைகள், கற்பனை ரீதியான பிரச்சனைகள், இவ்வாறு பல்வேறு நோய்களுக்கு மனிதன் உள்ளாகி இருக்கிறான். மனிதன் தன்னுடைய சமநிலையை இழந்த காரணத்தினால் இன்றைக்கு எல்லாமே ஒரு குழப்ப நிலை. அதாவது அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒரு ஒரு நிம்மதி இல்லாத போக்கை அவன் உணர்கிறான். நிம்மதியாக அவனால் தூங்க முடியவில்லை. ஒழுங்கான சீரான தூக்கம் இல்லை என்று சொல்லும்போது ஒழுங்கான டயட் சிஸ்டம், அதாவது பசி அவனுக்கு இல்லாமல் போகிறது. அதே போல் அவன் மன அழுத்தங்களுக்கும் மன பிறழ்வுகளுக்கும் உள்ளாகிற போது அவனுடைய மனைவியோடு அவனால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை, பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. அவன் வேலை செய்கிற இடத்தில் எல்லோரோடும் நெருக்கமாகவும் அழகாகவும் ஒரு ஒரு சமநிலையோடும் பழக முடியவில்லை.
அவன் பாதையிலே பயணிக்கிற போது கூட அவன் ஒரு விதமான டென்ஷனுக்கு உள்ளாகிறான். வியாபாரம் செய்யும் போது டென்ஷன் என்று ஒரு விதமான குழப்பமான நிலையிலே இன்று மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த விஷயத்தை எல்லோரும் ஃபீல் பண்ணவும் முடிகிறது. அதாவது நமக்கு நிம்மதி இல்லை, நம்முடைய மனம் அமைதியை இழந்திருக்கிறது என்பதை பெரும்பாலானவர்கள் ஃபீல் பண்ணுகிறார்கள். ஆனால் என்ன சொல்யூஷன், தீர்வு என்ன என்று பார்க்கிற போது, இன்றைக்கு உலகத்திலே வளர்ச்சியடைந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய சில நாடுகளுடைய அறிக்கைகளை பார்க்கும்போது ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது. அதிகமானவர்கள் தூக்க மாத்திரைகள் சாப்பிடுகிறார்கள். ஸ்லீப்பிங் டெப்லெட்லே அவர்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. வெளியிலே பணக்காரன், வெளியிலே வசதி உள்ளவன், வெளியிலே கல்விமான், வெளியிலே பெரிய பதவிகள். ஆனால் அவனுடைய உள்ளே போய் பார்த்தால் அவன் மன அழுத்தங்களை குறைப்பதற்கான மாத்திரைகளையும் தூங்குவதற்கு தேவையான மாத்திரை மாத்திரைகளையும் உட்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கவலையான நிலையை இன்று நாம் பெரும்பாலான நாடுகளிலே பார்க்க முடிகிறது. அதே போல் இன்னும் ஒரு கூட்டம் நிம்மதியை இழந்து அந்த நிம்மதியை பெறுவதற்காக, மன அமைதியை பெறுவதற்காக வேண்டி ட்ரக்ஸ், அதாவது போதை வஸ்துக்களுக்கு பின்னால் அலைகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். எல்லாம் கா காலையில் ஆஃபீஸ் போவார், வேலைகள் செய்வார், தொழிலுக்கு போவார். மாலையாகிற போது அவருக்கு ஏதாவது ஒரு ஒரு போதைப் பொருள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் அவரால் ரிலாக்ஸாக தூங்க வேண்டும். அவரால் ரிலாக்ஸாக தூங்க முடியவில்லை. எனவே இந்த போதை வஸ்துக்களுக்கு பின்னால் அலையக்கூடிய ஒரு சோகமான காட்சியை இன்று உலகம் முழுக்க பார்க்கிறோம். பல நாடுகள் இதற்கெதிரான இறுக்கமான சட்டங்களை உருவாக்கினால் கூட அந்த சட்டங்களையும் தாண்டி இன்றைக்கு போதைப்பொருள் பாவனை என்பது உலகத்திலே அதிகரித்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். இன்னும் ஒரு பக்கம் சிலர் நினைக்கிறார்கள், இந்த மன அமைதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பணம், பொருளாதாரம், சொத்து இவற்றால் தான் அது முடியும் என்று நினைத்து அதற்கு பின்னால் அலைந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியையும் நாம் இன்று பார்க்கிறோம். ஆனால் நிறைய பொருளாதாரத்தோடு இருக்கிறார்கள், நிம்மதி இல்லை. பெரும் பதவிகளோடு இருக்கிறார்கள், நிம்மதி இல்லை. நல்ல வசதிகளோடு இருக்கிறார்கள், நிம்மதி இல்லை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எதற்காக இந்த பொருளாதாரம்? நிம்மதியாக படுக்கையிலே போய் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து அஹியா அல்லது பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து அஹியா என்று துவா ஓதி வலது கன்னத்தில் கன்ன வலது கையில் கன்னத்தை வைத்து உறங்கினால் தூக்கம் வர வேண்டும். ஆனால் தூங்க முடியாமல் தடுமாறுகிறார் என்றால் எதற்கு இந்த பணம், எதற்கு இந்த ஏர் கண்டிஷன் போடப்பட்ட வீடு, எதற்கு இந்த ஹைஃபை வாகனங்கள், இந்த ஆடம்பரமான வாழ்க்கை? ஒரு மனிதனுக்கு மனதை நிம்மதியாக வைத்துக்கொள்ள முடியவில்லை என்றால் எதற்கு இவைகளெல்லாம் என்பதை மனிதன் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறான். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் மன நிம்மதி இழந்தவர்கள் அவர்கள் சூனியங்களின் பக்கம் செல்வதும், தகடு தாயத்து என்று செல்வதும், குறி சொல்லக்கூடிய ஜோசியம் சொல்லக்கூடியவர்களுடைய அந்த ஜோசியங்களை நம்பி அதற்கு பின்னால் அலைவதையும் பார்க்கிறோம். இதிலும் இன்னும் வேதனையான விஷயம் என்னவென்றால், சிலர் தர்காக்களுக்கு போகிறார்கள், சேர்ச்சுகளுக்கு போகிறார்கள், கோவில்களுக்கு போகிறார்கள், பன்சலைகளுக்கு போகிறார்கள். என்ன என்று கேட்டால் நிம்மதி வேண்டும், மன அமைதி வேண்டும் என்று அலைகிறார்கள். இப்போ நாம் பேசிக்கொண்டிருப்பதெல்லாம் நம்முடைய உம்மத்தை பற்றி, நம்முடைய உம்மத்திலே இருக்கிற பரிதாபகரமான நிலைகளை பற்றித்தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இன்றைய காலம் நெருக்கடியான காலம். இந்த நெருக்கடியான காலத்திலே நிறைய பிரச்சனைகள், சோதனைகள், குழப்பங்கள் எல்லா இடங்களிலும் நிறைந்து போயிருக்கின்றன. வீட்டுக்கு வீடு வாசல் படி என்பது போல, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல இன்று நிலைமை இருக்கிறது. அவருடைய குடும்பத்தை பார்த்துவிட்டு இவர் பெருமூச்சு விடுகிறார், இவருடைய குடும்பத்தை பார்த்துவிட்டு அவர் பெருமூச்சு விடுகிறார். இந்த நாட்டை பார்த்து அந்த நாடு பெருமூச்சு விடுகிறது, அந்த நாட்டில் உள்ள மக்கள் இந்த நாட்டை பார்த்து பெருமூச்சு விடுகிறார்கள். ஆனால் போய் பார்த்தால் எல்லா இடங்களும் பிரச்சனைக்குரிய இடங்களாகவும், எல்லா இடங்களும் சோதனைக்குரிய இடங்களாகவும், குழப்பங்கள் நிறைந்த இடங்களாகவும் மாறியிருப்பதை பார்க்கிறோம். சுருக்கமாக மன அமைதி, மனங்கள் அமைதியை இழந்த ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் அமைதியை இழந்து நிம்மதியை இழந்திருக்கிற அதே நேரத்தில் இந்த அமைதி நிம்மதி எங்கே கிடைக்கும் என்று ஒவ்வொருவரும் அவரவருக்கு தெரிந்த வழிகளிலே முயற்சி செய்வதையும் பார்க்கிறோம். கடைசியில் ரிசல்ட் என்ன என்று கேட்டால், இன்றைக்கு இந்த மன அமைதிக்கான வியாபாரம் மிகப்பெரிய அளவில் நடக்கிறது என்பது மாத்திரம்தான் உண்மையானதாகும். டேப்லெட்டுகள் நிறைய உற்பத்தி செய்யப்படுகின்றன, கவுன்சிலர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், சைக்கோ தெரபிஸ்டுகள், சைக்காலஜிஸ்டுகள், சைக்காட்ரிஸ்டுகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிறார்கள், கவுன்சிலிங் சென்டர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்று விளைவாக இருக்கிறது. ஆனால் நிம்மதி தொலைந்து கொண்டே போகிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே நமக்கு நிம்மதி வேண்டுமா, அமைதி வேண்டுமா? இதற்குரிய சரியான வழியை இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இது தேரியாக மட்டுமல்ல, பிராக்டிக்கலாக இஸ்லாம் அவ்வாறான நிம்மதியை மனிதர்களுக்கு வழங்கி நிம்மதி உள்ளவர்களாக அவர்களை மாற்றி காட்டியது. நீங்கள் அல் குர்ஆனை படித்து பார்த்தால் நிம்மதிக்குரிய வழிகள் அங்கே சொல்லப்படுவதை நம்ம பார்க்கலாம். ஹதீஸை படிக்கிற போது நிம்மதிக்கான எல்லா விதமான வழிகளும் ஹதீஸ்களிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் சரியான முறையிலே பின்பற்றி நடந்த சஹாபா பெருமக்கள் நிறைய நெருக்கடிகளை சந்தித்தார்கள். சாதாரணமான நெருக்கடிகள் அல்ல. இன்றைய காலத்தில் நான் நாம் பார்ப்பதை போன்று பல மடங்கு அதிகமான நெருக்கடிகளை அவர்கள் சந்தித்தார்கள். ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருப்பிலே கட்டி தூக்கப்பட்டார்கள் உயிரோடு.
அந்த கொடுமை தாங்க முடியாமல் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அலா தஸ்தன்சுரு லனா, அலா ததுல்லாஹ லனா, அல்லாஹுடைய தூதரை எங்களுக்காக நீங்கள் உதவி கேட்க மாட்டீர்களா, அல்லாஹுவிடம் எங்களுக்காக துஆ செய்ய மாட்டீர்களா என்று வந்து நிற்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சுடுமணலிலே கட்டி தூக்கி கட்டி இழுக்கப்படுகிறார்கள். இப்படியான பல கொடுமைகள், சமூக பிரஷ்டங்கம் செய்யப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏசப்படுகிறார்கள், திட்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக நாளாந்தம் கூட்டங்களும் சதித்திட்டங்களும் நடைபெறுகின்றன. இப்படியான நெருக்கடிகளுக்குள்ளும் அந்த சஹாபாக்கள் நிம்மதியாக உறங்கினார்கள். பசி, பட்டினி, விமர்சனம், நெருக்கடி இவைகளுக்கு மத்தியிலே அவர்கள் நிம்மதியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களிடம் இருந்த சரியான அகீதா தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நம்ம எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் நாம் மாநாடுகள் நடத்தினாலும், எவ்வளவுதான் ஆய்வுகள் செய்தாலும், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சரியான நிம்மதி வேண்டுமென்றால், நிலையான நிம்மதி வேண்டுமென்றால், உண்மையான மன அமைதி தேவை என்று சொன்னால் ஒரே வழி அகீதா தான். சரியான அகீதாவை நாம் படிக்க வேண்டும். அந்த சரியான அகீதாவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சரியான அகீதாவின் அடிப்படையில் நாம் பயணிக்க வேண்டும். இதை நான் சொல்லவில்லை. அல்லாஹு தஆலா சூரத்து நஹ்ல் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலே சொல்லும்போது, மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. எந்த ஆணோ பெண்ணோ முஃமினாக இருக்கக்கூடிய நிலையில், எந்த ஆணோ பெண்ணோ முஃமினாக விசுவாசியாக இருக்கக்கூடிய நிலையில் சாலிஹான அமல்களை செய்தால் நிச்சயமாக நாம் அவர்களை ஹயாத்தன் தய்யிபா, அழகான மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் ப்ரோமிஸ் பண்ணுகிறான். இப்போ இங்கே தேவை என்னவென்று கேட்டால் ஈமான். அகீதா என்பது ஈமான் தான். இந்த சரியான ஈமான் வர வேண்டும். ஈமான் என்று சொல்லி நானும் ஒரு மூமின் என்று வழிகட்ட எல்லா கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டிருந்தால் நிம்மதி வராது. சரியான ஈமான் வர வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டித்தந்த ஈமான் வர வேண்டும். சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் சரியான அகீதாவில் இருந்ததாக, அவர்கள் சரியான ஈமானில் இருந்ததாக அல்லாஹு தாலா சொல்லி, யார் அவர்கள் சரியாக இருந்த அந்த ஈமானில் இருக்கிறார்களோ அவர்கள் நேர்வழி அடைந்தவர்கள் என்று குர்ஆனிலே பிரகடனப்படுத்துகிறார். அந்த ஈமான் வர வேண்டும். அல்லாஹுடமிருந்து பெற்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிக் கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டார்களே சஹாபாக்கள், அந்த ஈமான் அந்த அகீதா வந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பொருளாதாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், எல்லா பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நிம்மதியாக வாழ முடியும். இதை அல்லாஹு தஆலா சொல்லும்போது சூரத்துல் அன்ஆம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்திலே சொல்கிறான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாஇக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன்.
யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு ஷிர்கை கலக்காமல் இருக்கிறார்களோ, யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு ஷிர்கை கலக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அம்ன். அல் அம்ன் என்று சொன்னால் அமைதி, பாதுகாப்பு, நிம்மதி, சாந்தி என்கிற நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றன. இப்போ ஈமான் கொண்டு ஈமானோடு ஷிர்கை கலக்கக்கூடாது என்றால் சரியான அகீதா இருக்க வேண்டும். நிறைய பேர் ஈமான் கொள்ளுவார்கள். அல்லாஹ் சூரா யூசுஃபிலே சொல்லுவது போல, வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்களில் அதிகமானவர்கள் ஈமான் கொள்ளுகிறார்கள், ஆனால் முஷ்ரிக்குகளாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நிலை இல்லாமல் தெளிவான ஈமானோடு, சரியான ஈமானோடு ஒருவர் வாழ்ந்தால் நிச்சயமாக அவருக்கு அம்ன் இருக்கிறது, நிம்மதி, அமைதி, சாந்தி, பாதுகாப்பு அவருக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த சரியான மன அமைதி தேவை என்றால் உள்ளத்தில் ஈமான் வர வேண்டும். அதுவும் சரியான ஈமான் வர வேண்டும். குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் சொல்லக்கூடிய ஈமான் வர வேண்டும். சஹாபா பெருமக்கள் எந்த ஈமானில் இருந்தார்களோ அந்த ஈமான் நமக்கு வர வேண்டும். இவை வராமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தெளிவாகவும் உறுதியாகவும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கோடிக்கணக்கில், ட்ரில்லியன் கணக்கில் பணம் சேர்க்கலாம். நீங்கள் படித்து படித்து மிகப்பெரிய பட்டங்களை பெறலாம். உங்களுக்கு பெரிய கம்பெனிகள் சொந்தமாக இருக்கலாம். நிறைய நிலையான நிலையற்ற சொத்துக்கள் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் அரச அரசியலிலே மிகப்பெரிய பதவிகளை அடையலாம். எம்பி ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம், அதற்கு மேலே நீங்கள் போகலாம். என்ன நிலையை அடைந்தாலும் ஈமான் இல்லை என்றால் வல்லாஹி சொல்கிறேன், நிச்சயமாக நிம்மதியாக உங்களால் இருக்கவே முடியாது. ஆனால் அடுத்தவர்கள் நிம்மதியாக இருப்பது போன்று உங்களை கற்பனை பண்ணலாம். நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்று மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய மனம் ஒன்று உங்களுக்கு இருக்கிறது, மனச்சாட்சி உங்களுக்கு இருக்கிறது, ஆனால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. இப்போ இஸ்லாமிய அகீதாவை நம்ம படிக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு புத்திசாலி நிம்மதியாக வாழ்பவன் தான், மன அமைதியோடு வாழ்பவன் தான் ஒரு புத்திசாலி. நிறைய பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையுமே எப்போதும் நேசிக்கிற ஒருவன் நிச்சயமாக ஒரு புத்திசாலியாக இருக்க முடியாது. அவன் ஒரு மனநோயாளி தான். எப்போதும் பிரச்சனைகளை ஒரு ஒரு பிரச்சனைகளுக்குள்ளேயே தன்னுடைய நாட்களை கழிக்கவும் அதிலே தன்னை ஆட்படுத்தி கொள்ளவும் நினைக்கிற ஒருவன் நிச்சயமாக அவன் ஒரு சீரான ஃபித்ராவை உடையவனாக, சீரான சிந்தனை உடையவனாக இருக்க மாட்டான். அவன் மனப்பிறழ்வுள்ள ஒரு மனநோயாளியாகத்தான் கண்டிப்பாக இருப்பான். எனவே உலகத்தில் நிம்மதி வேண்டும். இந்த நிம்மதியை நமக்கு தருவது சரியான அகீதாதான் என்பதை நாம் புரிய வேண்டும்.